Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக motichoor laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மாவு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், பார்த்து கலந்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. மாவு இந்த அளவு இருக்கணும். உங்ககிட்ட இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேப்பர் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இல்லைனா பால் கவர், இல்லைனா எண்ணெய் கவர் அப்படி எதாவது எடுத்துக்கலாம். இதுக்குள்ளே மாவு ஊற்றிக்கலாம். ஒரு பாதி அளவு ஊற்றிக்கோங்க. இப்போ மாவு ஊற்றியாச்சு. இதோட ஒரு எண்டில் லைட்டாக கட் பண்ணி விடுங்க. ரொம்ப சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் பூந்தி சின்னதாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் இதை மாதிரி பிழிஞ்சு விடுங்க. ரொம்ப சின்ன சின்ன பூந்தியாக அழகாக கிடைக்கும். இது ரொம்ப பொரிஞ்சிடக்கூடாது, மீடியமாக பொரிஞ்சால் போதும். இப்போ எடுத்துடலாம். பாருங்கள் இவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குன்னு. இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். பூந்தி ரொம்ப பொரிஞ்சால் மொறு மொறுன்னு ஆயிரும். அதனால் பாதி வெந்த உடனே எடுத்துடலாம். இந்த அளவு இருக்கும்போதே எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ லட்டு செஞ்சிடலாம். ஒரு பேனில் ஒரு கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். இதோட அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரையட்டும். நல்லா கரைஞ்சி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இதோட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கோங்க, பார்க்க பிரைட்டாக இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இதில் நம்ம பொரிச்சு வச்சுருக்க பூந்தியை சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்ட பிறகு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இதை ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கட்டி ஆகணும். சர்க்கரை பாகு நல்லா வத்தட்டும்.
இதோட கொஞ்சமாக சின்னதாக கட் பண்ண முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது சர்க்கரை பாகு நல்லா வத்திடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும், கை பொறுக்க சூடு வரட்டும். கை பொறுக்க சூடு வந்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து லட்டு பிடிச்சிக்கோங்க. ரொம்ப ஆறுனா லட்டு பிடிக்க வராது. அதனால் மிதமான சூட்டில் இருக்கும்போது லட்டு பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் லட்டு பிடிச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் லட்டு பிடிச்சாச்சு. அவ்வளோதான், நம்ம motichoor laddu சூப்பராக ரெடி ஆகியாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.